கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே தேவன் உங்களோடு பேசத்தக்கதாக நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பலமிக்கவர்களின் பலவீனங்கள். பலமிக்கவர்கள் தங்களுடைய பலவீனத்தை எப்படி மேற்கொண்டார்கள் என்பதை குறித்து தான் இன்றைக்கு நாம் தியானிக்கவிருக்கிறோம். பிரியமான பிள்ளைகளே, நாம் எப்பொழுதெல்லாம் பலவீன நேரத்தில் இருக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் பலமிக்க விசுவாச வேத பிள்ளைகளை தான் நாம் பார்க்கிறோம். நான் ஆதாமை போல பரிசுத்தமாய் படைக்கவில்லை, நான் ஆபிரகாமை போல விசுவாசத்தில் வீரன் இல்லை, நான் மோசேயைப் போல ஆண்டவருடைய வீடெங்கும் உண்மையுள்ளவன் இல்லை. இப்படி நாம் பலமிக்க விசுவாச பிள்ளைகளையே நாம் பட்டியலிட்டு நம்முடைய பலவீன நேரத்தில் நமக்கு தேவன் உதவி செய்யாதவர் போல எண்ணி நாம் என்ன செய்து விடுகிறோம் என்றால், நம்மை நாமே தாழ்த்தி மன தாழ்மைக்குள்ளாக நாம் கடந்து விடுகிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு பலமிக்கவர்கள் எப்படி தங்கள் பலவீனத்திலே பலன் கொண்டார்கள், அவர்களை தேவன் எப்படி நடத்தினார் என்பதை தான் இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கிறோம். பிரியமானவர்களே, தான் தேவனால் பூரணமாக உண்டாக்கப்பட்ட ஆதாம் பாவ சூழ்நிலைகள் அதிகமாய் காணப்படாத நிலையில் இருந்த பொழுது அவன் எப்படி பலவீனப்பட்டான், அவனுக்குள் பாவம் செய்யக்கூடிய அளவிற்கு அந்த பலவீனம் எப்படி அவனை வழிநடத்தியது என்பதை பார்க்கும் பொழுது பிரசங்கி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்கிறது, இதோ தேவன் மனுஷனை செம்மையானவனாக உண்டாக்கினார், அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, மனிதனை படைக்கும் பொழுது செம்மையானவனாக படைத்தார். ஆனால் ஆதாம், அந்த செம்மையாக படைக்கப்பட்ட ஆதாம் எப்படி பாவம் செய்தான்? பிரியமான பிள்ளைகளே, ஆதாமிற்கு தேவனை விட அதிகமான அன்பு மனைவியின் மீது இருந்தது. தனக்கு தோழியாக துணையாக கொடுக்கப்பட்ட அந்த மனைவியின் மீது கொண்டிருந்த அன்பு அவனை அந்த பாவத்தில் விழும்படி தூண்டியது. ஆம் பிரியமானவர்களே, மனைவியை நேசிக்க வேண்டும், பிள்ளைகளை நேசிக்க வேண்டும், குடும்ப உறவுகளை நேசிக்க வேண்டும். ஆனால் கிறிஸ்துவுக்கு மேலாக நாம் எதை நேசிக்கிறோமோ அது நம்முடைய பலவீனமாக கருதப்படும். அந்த பலவீனம்தான் நம்மை கிறிஸ்துவை விட்டு விலகுவதற்கு ஒரு படிக்கற்களாக மாறிவிடுகிறது. பிரியமான பிள்ளைகளே, ஆபிரகாமை போல விசுவாச வீரன் வேறு யாரும் இருக்க முடியாது. விசுவாசத்தின் தகப்பன் என்று பெயர் பெற்றிருந்த ஆபிரகாம் தன்னுடைய பலவீனத்தில் எப்படி விழுந்தார்? ஆண்டவர் கல்தேயருடைய தேசத்தை விட்டு அவர் புறப்படும்படி கட்டளையிட்ட பொழுது ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து அவர் புறப்பட்டு போனார். அவருக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் அவரை அவருடைய சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொன்ன அந்த வார்த்தையை நம்பி அவர் புறப்பட்டு போனார். பிரியமானவர்களே, காலங்கள் கடந்தது. எழுபத்தைந்து வயதில் ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்தார். ஆனால் வருடங்கள் கடந்து போகும் பொழுது வாக்குத்தத்தத்தின் அந்த ஒரு அனுபவம், அந்த ஒரு விசுவாசம் அவர் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனப்படுகிற அளவிற்கு அவரை கொண்டு சென்றது. காலம் தாமதிக்கும் பொழுது அந்த மனோசித்த வலிமையானது குன்றும் பொழுது சத்ருவானவன் எப்படிப்பட்ட ஒரு வல்லமையான விசுவாசியாக இருந்தாலும் அவர்களை அவன் சோதிப்பதற்கு வருவான். அப்படிதான் சாராள் மூலம் ஆபிரகாம் சோதிக்கப்பட்டான். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை நம்பி வந்த ஆபிரகாம் சாராளுடைய வார்த்தையை கேட்டு ஆகாரை திருமணம் செய்து ஆகார் வழியாக தன் குடும்பம் கட்டப்படும் என்று அவன் நினைத்தான். அந்த சூழ்நிலைதான் அவன் குடும்பத்தில் சமாதான சீர்குலைவை ஏற்படுத்தியது. பிரியமான பிள்ளைகளே, மனைவியின் வார்த்தை வார்த்தைக்கு மதிப்பளிக்க வேண்டும். மதிப்பளிக்க வேண்டிய வார்த்தைக்கு மதிப்பளிக்க வேண்டும். நம்முடைய விசுவாசத்தை விட்டு மறுதளிக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு நாம் மதிப்பளிக்க அவசியம் இல்லை. ஆனால் ஆபிரகாமுக்கு சாராள் மேல் மிகுந்த அன்பு உண்டு. அந்த அன்புதான் அவனை விசுவாசத்தை விட்டு சற்று வழிவிலகும்படி அது செய்தது என்பதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, மோசேயை குறித்து நாம் பார்க்கும் பொழுது மோசே நாற்பது வருடங்கள் அவன் எகிப்து தேசத்தில் எகிப்தின் அரண்மனையில் வாக்கில் வல்லவனாக எல்லா விதமான யுத்த காரியங்களிலும் அவன் தேர்ச்சி பெற்றவனாக விளங்கின பொழுது தன் சுயபலத்தினால் எல்லாவற்றையும் ஜெயித்து விடலாம் என்று நினைத்த பொழுது ஆண்டவர் அவனை அடித்து வனாந்தரத்திற்கு அனுப்பினார். அப்பொழுது வனாந்தரத்தில் நாற்பது வருடம் வழிநடத்தப்பட்ட அந்த மோசே கர்த்தருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிய வேண்டும் என்ற விசுவாசத்தை அவன் பெற்றுக்கொண்டு ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை விடுவிக்கும்படியாக மோசேயை அனுப்பின பொழுது அவன் விசுவாசத்தோடு புறப்பட்டு போனான். ஆனால் இந்த நாற்பது வருட வனாந்தர வாழ்க்கையிலோ மோசேயினுடைய விசுவாசம் சற்று தளர ஆரம்பித்தது. ஆம் பிரியமானவர்களே, ஜனங்கள் எல்லோரும் தண்ணீருக்காக முறுமுறுக்கிறார்கள், ஆகாரத்திற்காக முறுமுறுக்கிறார்கள், எல்லாவித பிரச்சனைகளுக்காக மோசேயினிடத்தில் சென்று முறுமுறுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மோசே ஒருவனாக இருந்து அந்த இருபத்தி ஐந்து லட்சம் புருஷர்கள், கிட்டத்தட்ட இருபத்தைந்து லட்சம் பேர்கள் வழிநடத்தப்பட்ட பொழுது அவர்களுக்கு அவன் ஆலோசனை கொடுக்கிறதும் அவர்களுடைய வழக்குகளை தீர்த்து வைக்கிறதுமான மிகப்பெரிய ஒரு பொறுப்பை அவன் சுமந்த பொழுது மிகவும் பாரமாக அவன் கருதினான். மிகவும் பாரமாக கருதினான். செங்கடலை பிளந்து எகிப்தின் மன்னனை தண்ணீரில் மூழ்கடிக்கச் செய்து வல்லமையான காரியங்களை செய்த அந்த மோசே சற்று பலவீனப்பட்டான். எண்ணாகம புஸ்தகத்திலே பதினோராம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களை வாசிக்கும் பொழுது, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் இப்படி எனக்கு செய்யாமல் என் உபத்திரவத்தை நான் காணாதபடி இப்பொழுதே என்னை கொன்று போடும் என்று வேண்டிக் கொண்டான். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையின் அழுத்தங்கள் நம்மை சோரச் செய்யும் பொழுது, நம்முடைய பலவீனம் நம்மை மேற்கொள்ளச் செய்யும் பொழுது நாம் மரணத்தை நாடி செல்லக்கூடிய சூழ்நிலையில் சென்று விடுவோம். ஆம் பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட பலவீனத்திலும் எப்படிப்பட்ட வாழ்க்கையின் அழுத்தத்திலும் கர்த்தர் நம்மை உயர்த்துவார் என்ற நம்பிக்கை நமக்கு இல்லாமல் போய்விடுகிறது. அநேக நேரங்களில் குடும்ப பாரம், வாழ்க்கையின் ஒவ்வொரு உறவுகள் பாரம், எல்லாவற்றிலும் அந்த பாரத்தை நான் ஒருவனை சுமக்க முடியுமா? முடியவில்லையே, நான் மரித்து போய் விடுகிறேன் என்று அநேக தவறான முடிவுக்கு சென்று விடுகிறார்கள். ஆனால் நாற்பது வருடங்களாக இருந்த அலைச்சலின் களைப்பினால் நம்பிக்கையின்மை உள்ளவனாக மோசே ஆனபொழுது சாத்தான் உள்ளே போகிறான். முடிவில்லாத வல்லமையின் மீது வைத்திருந்த அவனுடைய பிடியை வினாடி நேரத்தில் தான் அவன் சற்று தளர்த்தினான். சத்ருவானவன் உள்ளே சென்று, நீ மரித்து போய்விடு, இந்த பலவீனத்தை உன்னால் தாங்க முடியாது, இந்த ஒரு சூழல் உன்னுடைய வாழ்க்கையிலே நீ நிற்பதற்கு தகுதியில்லாதவனாக உன்னை மாற்றிவிடும், அதனால் நீ மரித்து போய்விடு என்று சொன்ன பொழுது அவன் மரணத்தை தேடினான். பிரியமானவர்களே, அதே போலதானே எலியா தீர்க்கதரிசி. எலியா தீர்க்கதரிசியைப் போல வல்லமையான தீர்க்கதரிசி ஒருவரை பார்க்க முடியுமா? எலியாவைப் போல நான் தைரியம் உள்ளவன் இல்லை என்று சொல்லி நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே. எலியா உண்மையிலே பலமிக்க ஒரு விசுவாச வீரன், பலமிக்க ஒரு தீர்க்கதரிசி. ஆம் பிரியமானவர்களே, இந்த பலமிக்க ஒரு தீர்க்கதரிசி இஸ்ரவேலின் ராஜாவினுடைய சமூகத்திலே நின்று இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவர் நீர்தான் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, தேவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் துணிந்து போய் ராஜாவினுடைய சமூகத்தில் நின்று பிரகடனப்படுத்தினான். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பு அவருடைய பாவத்தை சுட்டிக்காட்டினான். அப்படிப்பட்ட வல்லமையான தீர்க்கதரிசி, பாகாலின் தீர்க்கதரிசிகள் நானூறு பேரை கொன்று போட்ட அந்த வல்லமையான தீர்க்கதரிசி, கடைசியில் யேசபேல் என்கிற ஒரு பெண் அவனை கொன்று போடுவேன் என்று சொல்லி தீர்மானித்து அவனுடைய தலையை கொண்டு வருகிறவர்களுக்கு பரிசளிக்கப்படும் என்று சொன்ன பொழுது அந்த செய்தி எலியாவிற்கு செல்லுகிறது. பிரியமானவர்களே, மரணத்துக்கு பயந்தான். மரணத்துக்கு பயந்து ஓடினான். வனாந்தரத்தில் ஓடிக்கொண்டிருந்தான். ஓடி ஓடி களைத்து போனவனாய் சூரைச்செடியின் கீழ் போய் படுத்துக்கொண்டு அவன் ஜெபிக்க ஆரம்பித்தான். என்ன ஜெபத்தை ஏறெடுத்தான்? பிரியமானவர்களே, ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்கள் சொல்லுகிறது, அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூரைச் செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கூறினான். என் பிதாக்களை விட நான் பரிசுத்தவான் அல்ல, என்னை கொன்று போடும் ஆண்டவரே என்று கேட்டான். பாருங்கள், எவ்வளவு ஒரு வல்லமையான தீர்க்கதரிசி. மரணத்துக்கு பயந்து ஓடினான். பிரியமானவர்களே, ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தில் இருக்கிற நம்மை மீட்கும்படிக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். மரண பயத்திலிருந்து, இந்த பாழாக்கும் மரணத்திலிருந்து நம்மை மீட்கும்படிக்கு கிறிஸ்து வந்தார். அந்த கிறிஸ்துவின் போர் வீரனாக இருந்த இந்த எலியா செய்தது என்ன? ஒரு பெண் தன்னை கொன்று விடுவாளோ என்ற அந்த பயம் அவனை ஆட்கொண்ட பொழுது சத்ருவானவன் சொல்லுகிறான், நீ வாழ தகுதியற்றவன், மரித்து போ என்று சொன்னான். அந்த ஜெபத்தை எலியா ஏறெடுத்தார். பிரியமான பிள்ளைகளே, வறட்சியும் பஞ்சமும் மிக்க வருடங்களின் போது யெகோவாவின் மீது தனது நம்பிக்கை வைத்திருந்த அவன், ஆகாப்பிற்கு முன்பாக பயப்படாது நின்ற அவன், சோதனை மிக்க நாள் முழுவதிலும் மெய்தேவனுக்கு ஒரே சாட்சியாக கர்மேல் பர்வதத்தில் நின்ற அவன் ஒரு பெண்ணுக்கு பயந்து ஓடினான். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் மரண பயத்தில் இருக்கிறோமா? ஐயோ, இந்த நோய் என்னை கொன்றுவிடும், இந்த கடன் தொல்லை என்னை கொன்றுவிடும், இந்த எதிரி என்னை கொன்று விடுவான், நான் மரித்து விடுவேன் என்ற அந்த பயம் உங்களுக்கு இருக்கிறதா? மரண பயத்தை நீக்குகிற தேவன் நம்முடைய தேவன். மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லமையுள்ள தேவன் நம்முடைய தேவன். ஒருமுறை ஆண்டவர் கடலில் நடந்த பொழுது பேதுருவும் நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அவனும் நடந்து வா என்று அவனை ஆண்டவர் அழைத்தார். அப்பொழுது அவன் நடந்து போன பொழுது, சற்று விசுவாசத்தை விட்டு விலகும் பொழுது அவன் கடலுக்குள்ளே போனான். பிரியமானவர்களே, அப்பொழுது ஆண்டவரே என்னை ரட்சியும், நான் மரித்து போய்விடுவேன் என்று சொன்ன பொழுது ஆண்டவர் அவனை தூக்கி எடுத்தார். பிரியமானவர்களே, எத்தனை போராட்டங்கள், எத்தனை பிரச்சனைகள், எத்தனை விசுவாச சோதனைகள் வந்தாலும் ஆண்டவர் நம்மை ரட்சிக்க வல்லவர் என்ற அந்த விசுவாசம் நமக்கு இருக்கிறதா?
அப்படி இருக்குமானால் நிச்சயமாக மரண பயத்தை தேவன் எடுத்து போடுவார். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்படிதான் பலவீன நேரத்தில் பலன் கொண்டார்கள். பிரியமானவர்களே, யோனா மிகப்பெரிய தீர்க்கதரிசி. ஆம், ஆண்டவர் சொன்ன வழியை விட்டு அவன் சற்று விலகி அவன் வேறொரு வழியை தெரிந்து கொண்டான். ஆனால் தெரிந்து கொண்டு அவன் கப்பலிலே பிரயாணம் செய்யும் பொழுது ஆண்டவர் அவனை அங்கிருந்து அழைத்து கடலிலே அவன் தள்ளப்பட்டு பெரிய மீனின் வயிற்றில் இருந்து கொண்டு ஜெபிக்க ஆரம்பித்தான். அந்த ஜெபத்தை கேட்ட தேவன் அவனை கொண்டு வந்து நினிவே பட்டணத்திலே விட்டார். விட்ட மாத்திரத்திலே தேவனுடைய செய்தி அங்கு அறிவித்து விட்டு அவன் அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டான். ஓடிய பிறகு அவன் என்ன நினைத்தான் தெரியுங்களா? தன்னை ஒரு கள்ள தீர்க்கதரிசி என்று சொல்லி விடுவார்களோ, இந்த ஜனங்கள் எல்லாரும் என்னை கொன்று விடுவார்களோ என்ற ஒரு பயம் அவனுக்குள் இருந்தது. அது மட்டுமல்ல, தான் சொன்னதை தேவன் செய்யவில்லையே, நான் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தகுதி இல்லாதவன் என்று தீர்மானம் எடுத்தான். அப்படியாகத்தான் அந்த இடத்திலே அவன் செய்த ஒரு காரியத்தை குறித்து யோனாவின் புஸ்தகத்திலே பார்க்கிறோம். நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது. யோனாவின் புத்தகம் நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம். சூரியன் உதிக்கும் பொழுது தேவன் உஷ்ணமான கீழ்காற்றை கட்டளையிட்டார். அப்பொழுது வெயில் யோனாவினுடைய தலையின் மீது படுகிறதுனால் அவன் சோர்ந்து போய் தனக்குள்ளே சாவை விரும்பி, நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கலாம், சாகிறது நலம் என்று சொன்னான். எல்லா பிரச்சனைகளுக்கும் மரணம் ஒன்றுதான் வழி என்று சொன்னால் இந்த உலகத்தில் ஒரு மனிதனும் வாழ முடியாது. ஆம் பிரியமானவர்களே, எல்லா பிரச்சனைகளுக்கும் மரணத்தை மட்டும் நாம் தேடுவோம் என்று சொன்னால் ஒருவரும் உயிரோடு இருக்க முடியாது. யாருக்கு பிரச்சனை இல்லை? எல்லாருக்கும் பிரச்சனை உண்டு. பலமிக்கவர்களுக்கும் பிரச்சனை உண்டு, பலவீனமானவர்களுக்கும் பிரச்சனை உண்டு, பணக்காரர்களுக்கும் பிரச்சனைகள் உண்டு, ஏழைகளுக்கும் பிரச்சனைகள் உண்டு, படித்தவர்களுக்கும் பிரச்சனைகள் உண்டு, படிக்காத பாமர மக்களுக்கும் பிரச்சனைகள் உண்டு. பிரச்சனையே இல்லாத உலகத்தை நாம் பார்க்க முடியுமா? எப்பொழுது நம்முடைய ஆதி பிதாவாகிய ஆதாம் இந்த உலகத்தில் ஆண்டவருடைய வார்த்தைக்கு மீறி அந்த பழத்தை புசித்தானோ அப்பொழுதே பிரச்சனை துவங்கிவிட்டது. இது சாத்தானுடைய கட்டுப்பாட்டிற்குள் இந்த உலகம் கொண்டு வரப்பட்டு விட்டது. இந்த உலகத்தின் அதிபதியானவன் சாத்தானானவன் ஒவ்வொரு உயிர்களையும் கொல்ல வேண்டும். ஆண்டவரிடத்தில் செல்ல விடாதபடிக்கு, அந்த ரட்சிப்பின் திட்டத்திற்குள் வரக்கூடாதபடிக்கு அவர்களை தடுத்து நிறுத்தி கொள்ளுவதே அவனுடைய வேலையாக இருந்தது. அப்படிப்பட்ட உலகத்தில் மரணத்தை கொண்டு வந்த சத்ருவானவன், மரணத்துக்கு அதிகாரியாய் இருக்கிற சத்ருவானவன் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கொன்று போட வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டிருக்கிறார். அப்படிதான் நிறைய பிள்ளைகள் கடன் தொல்லையினால் மரித்து விடுகிறார்கள். வாழ்க்கையில் தோல்வி வரும் பொழுது மரித்து விடுகிறார்கள். தேர்வில் தோல்வி சந்திக்கும் பொழுது மரித்து விடுகிறார்கள். வாழ்வதற்கு பலன் இல்லாமல் போய் விடுகிறார்கள். எத்தனையோ கல்விமான்கள் அப்படிப்பட்ட ஒரு தீர்வை எடுக்கிறார்கள். எத்தனையோ செல்வந்தர்கள் அப்படிப்பட்ட ஒரு தீர்வை தேடி போய் கொண்டிருக்கிறார்கள்.
கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நீங்களும் நானும் உண்மையிலே அப்படிப்பட்ட தீர்வை தேடுவது ஆண்டவருக்கு பிரியமா? இவர்கள் எல்லோரும் மரணத்தை கேட்டார்கள், விசுவாசத்திலே பலவீனப்பட்டு போனார்கள். ஆனால் அவர்களை ஆண்டவர் கொன்று போட்டாரா? இல்லை. அவர்கள் பலவீனத்திலே ஆண்டவர் அவர்களை பலனடைய செய்து அவர்களுக்கு ஆலோசனைகளை கொடுத்து அவர்களை வழிநடத்தினார். நமக்கு வரக்கூடிய சோதனையில் நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். பிரியமான பிள்ளைகளே, உண்மையுள்ள கிறிஸ்தவர்களை தேவன் சோதனைக்கு அருகில தான் வச்சிருக்கிறார். யாரெல்லாம் கிறிஸ்துவுக்கு உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அப்படி நீங்க உண்மையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஆண்டவர் நம்மை சோதனைக்கு அருகில வச்சிருக்கிறார்ன்றதை நாம உணர வேண்டும். பிரியமானவர்களே, உண்மையுள்ள கிறிஸ்தவர்களை சோதனைக்கு அருகில் ஆண்டவர் எப்படி வச்சிருக்கிறார்? ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்னியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல் நம்மை புடமிடுவதற்காக அது எரிந்து கொண்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நமக்கு சோதனைகள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு. எல்லாவற்றின் மத்தியிலும் நம்மை எரித்து போடத்தக்கதான ஒரு காரியம் இந்த உலகத்தில் நம் நம்மை சுற்றி தான் இருக்கிறது. ஆனால் நாம் எந்த நிலையில் இருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கை எதை சார்ந்திருக்கிறது? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவனுக்கென்று நின்றவர்கள் ஆதி முதல் சோதிக்கப்பட்டு பொன்னாக விளங்கினார்கள். அவர்கள் சோதனை நேரத்தில் எப்படி கிறிஸ்துவுக்கு பிரியமாக வாழ்ந்தார்கள்? வேதம் சொல்லுகிறது, ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே ஒரு சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளும் ஒரு போக்கையும் ஆண்டவர் உண்டாக்கி இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, சோதனை என்று ஒன்று இருந்தால் அதிலிருந்து வழிவிலகி நாம் தப்பித்து தேவனுடைய கரங்களை இறுக பிடிப்பதற்கு ஆயிரம் வழிகள் இருக்கிறது, அநேக வழிகள் இருக்கிறது. அந்த வழியை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கெத்செமனேவிலே சோதிக்கப்பட்டார். உலகத்தின் பாரம் முழுவதும் அவர் மீது சுமத்தப்பட்டது. அப்பொழுது தனக்காக ஜெபித்துக் கொள்ளும்படி தம்முடைய சீடர்களுக்கு அவர் சொன்னார். அவர்களுடைய ஜெபம் அவர்களுக்கு அவசியமாயிருந்தது. ஆனால் அவர்களோ தூங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த சோதனையின் அழுத்தம் அவரை நெருக்கும் பொழுது பிதாவினுடைய முகம் அவருக்கு மறைக்கப்பட்டது. அப்பொழுது இயேசு கிறிஸ்து அந்த சோதனை எப்படி எப்படி மேற்கொண்டார்? பிரியமானவர்களே, அவர் ஜெபித்தார். ஒவ்வொரு முறையும் ஜெபித்தார். மூன்று முறை அவர் ஜெபிக்கும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? அப்பா, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யுங்கள், ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி ஆகட்டும் என்று சொன்னார்.
அப்படியாக அந்த சோதனையின் ஊடாக அவர் கடந்து போவதற்கு ஆண்டவருடைய சித்தத்தை கேட்டார். அப்பொழுது ஒரு பலமிக்க ஒரு தூதன் வந்து இயேசு கிறிஸ்துவை தன் மடியின் மீது கடத்தி வைத்துக் கொண்டு, பிதாவானவருக்கு நீர் இந்த பாதையில் செல்வது அவருக்கு சித்தமாயிருக்கிறது, நீர் அந்த பாதையில் செல்ல வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் என்று சொன்ன பொழுது அந்த பாதையை அவர் தீர்மானித்து அவர் சிலுவையை சுமந்து கொண்டு கெத்செமனேவிற்கு அவர் புறப்பட தயாரானார். ஆம் பிரியமானவர்களே, நாம் பிதாவே, இந்த சோதனையான அனுபவத்தின் ஊடே நான் கடந்து போக என்னால் முடியவில்லை, என் பலவீனம் என்னை அழுத்துகிறது, இந்த பலவீனமான பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யுங்கள் என்று நீங்கள் ஜெபிப்பீர்களானால், ஆண்டவரே என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று ஜெபியுங்கள். நிச்சயமாக பலமிக்க ஒரு தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை பலப்படுத்துகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, உடன் கிறிஸ்துவனை சாத்தான் உனது பலவீனத்தை அறிந்திருக்கிறான். ஆகையால் இயேசுவை பற்றிக்கொள். தேவனுடைய அன்பில் தங்கியிருந்து எல்லா சோதனையிலும் நீ நிற்கலாம். எப்பொழுதெல்லாம் தேவனுடைய அன்பின் நிழலில் நீ தங்கி இருக்கிறாயோ அப்பொழுதெல்லாம் எல்லா சோதனையிலும் நீ பலன் கொள்ளலாம். அது மட்டுமல்ல, உலகத்தின் மீது அடித்துக் கொண்டிருக்கிற தீமையின் அலைகள் தடுக்கின்ற வல்லமையை கிறிஸ்துவின் நீதியினால் மட்டும்தான் முடியும், நம்மால் முடியாது. ஆம் பிரியமானவர்களே, நமக்கு சோதனை வரும் பொழுதும் நமக்கு கஷ்டம் வரும் பொழுதும் நாம் யாரை தேடி போகிறோம்? இயேசு கிறிஸ்துவையா? இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பையா? இயேசு கிறிஸ்துவனுடைய வல்லமையான பலத்தையா? எதை தேடி போகிறோம்? மனித உறவுகளை தேடுகிறோம், மற்ற உறவுகளை தேடி ஆறுதல் தேடி அலைகிறோம். எல்லா நிலைகளிலும் அலைந்து திரிந்து நம்முடைய பலவீனத்தில் நமக்கு பலன் கிடைக்காதா, நம் சோதனையில் வழி திறக்கப்படாதா என்று நினைக்கின்றோம். இயேசு கிறிஸ்து ஒருவரே வழி. நாம் மேற்கொள்வதற்கு அவரே நமக்கு பலன் தருகிறார். இந்த காலை வேளையிலும் நம்முடைய பலவீனம் எதுவாக இருந்தாலும் சரி, நம்முடைய நம்மை வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய எப்படிப்பட்ட பலவீனமும், நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் நம்மை மனதளவில் ஆழ்த்தி கொண்டிருக்கிற ஆழமான அனுபவங்கள் எவைகள் இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவிடம் இந்த காலை வேளையில் ஒப்பு கொடுப்பீர்களா? நிச்சயமாக தேவன் பலப்படுத்த வல்லவராயிருக்கிறார். ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற எங்கள் அன்பு பிதாவே, உம்முடைய பரிசுத்த சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. தகப்பனே, உம்முடைய சமூகத்தில் நாங்கள் அமர்ந்திருந்து உம்முடைய வார்த்தைகளை தியானித்தோம். எங்கள் பலவீன நேரத்திலெல்லாம் பலவானாயிருந்த உம்முடைய வேத மாணாக்கர்களை நாங்கள் பார்த்தோம். ஆனால் அவர்களும் சற்று பலவீனப்படுகிற பொழுது அந்த பலவீன நேரத்தில் எப்படி பலன் கொண்டார்கள் என்பதை பார்த்து நாங்கள் பலனடைந்தோம். ஆண்டவரே, பேசின வார்த்தைகளுக்காய் நன்றி. கேட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் என்ன பலவீனங்கள் இருந்தால் இந்த காலை நேரத்தில் பிள்ளைகளுடைய பலவீனங்கள் நீங்கும்படி கிருபை செய்யும். மன அழுத்தங்கள், மன இறுக்கங்கள், வாழ்க்கையின் போராட்டங்கள், கடன் தொல்லைகள், வியாதியின் அழுத்தங்கள், மரணத்தின் பயங்கள் எது இருந்தாலும் என் தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, என் பலவீன நேரத்தில் எனக்கு பலனாயிரும், என் பலவீனத்தில் என்னை பலப்படுத்தும், நான் விழுந்து போகாதபடி எழுந்து நிற்கத்தக்க பலத்தை கொடும் என்று சொல்லி ஜெபிப்போம். ஆண்டவருடைய சமூகம், ஆண்டவருடைய வல்லமை நம் மீது இறங்கிக் கொண்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் பலவீனத்திலே ஆண்டவர் உதவி செய்கிறார். உங்கள் பலவீனத்திலே ஆண்டவர் பலன் தருகிறார். உங்கள் பிரச்சனைகளுக்கு எல்லாவற்றிற்கும் தீர்வை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே நம் பலவீனத்தில் பலன் கொள்ள செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் தேவனுடைய பலத்தோடு கூட நம்முடைய வாழ்க்கையை பிரயாணிக்க தேவன் உதவி செய்வாராக. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக.